ஜனவரி மாதம் 7ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 104. அன்பு ஆண்டவரே, எங்களை அளவுக்கு அதிகமாக நேசித்து எங்களுக்கு இந்த புதிய நாளை கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்மை பாடி துதித்து மகிமைப்படுத்துகின்றோம். ஆண்டவரே, எங்கு 2-3 பேர் என் நாமத்தின் சொல்லி ஜெபிக்கின்றார்களோ அவர்கள் மத்தியிலே நான் வாசம் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறேன். அப்படியாக இயேசுவே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுடைய குடும்பங்களையும் நீரே ஆசீர்வதிப்பீராக அப்பா. கர்த்தாவே, உமக்கு கோடான கோடி நன்றிகள் அப்பா. நீர் எங்களுக்கு ஆண்டவரே செய்த அரிய பெரிய காரியங்களை ஆண்டவரே முன்னிட்டு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. இந்த உலகம் தகப்பனே வெறுமையானது. இந்த உலகத்தின் பிரகமா இந்த உலகத்தின்படி நாங்கள் நடக்காதபடி தகப்பனே ஆண்டவரே ஆன்ம காரியங்களை நாங்கள் ஆண்டவரே முன்னுரிமை கொடுப்பதற்கு எங்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரே மன பாங்கு எங்களுக்கு கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே, எங்கள் மனக்கண்ணை திறப்பீராக. எங்கள் உடல் உள்ள ஆன்மா எல்லாவற்றையும் கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுடைய தேவைகளை நீரே ஒவ்வொரு நாளும் பூர்த்தி செய்கின்றீர். அதற்காக அப்பா நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய குடும்பங்களில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் நீரே தீர்வு கொடுப்பீராக. அவர்களுடைய எல்லா தேவைகளையும் நீரே சந்தித்தரலும். பொருளாதார பிரச்சனை ஆண்டவரே இயேசுவே, ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே கடன் தொல்லைகளால் அவதிப்படுகின்ற ஒவ்வொருவரையும் நீரே உற்று நோக்குவீராக. ஆண்டவரே, நோயினால் வாடுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. ஆண்டவரே, வாழ்க்கையில் முன்னேறவில்லையே என்று ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே தனக்குள்ளே ஆண்டவரே கவலைகளை புதைத்து வைத்து ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்துகின்ற ஒவ்வொரு மக்களையும் நீரே ஏறெடுத்து பாரும் தகப்பனே. இந்த உலகத்தை தகப்பனே எங்களை ஆண்டவரே உங்களை விட அதிகமாக எங்களை நேசிப்பவர் யாரும் இல்லை தகப்பனே. உங்களைப் போல எங்களை புரிந்து கொள்வதற்கு வேறு யாரும் இல்லை அப்பா. அப்படியாக இயேசுவே, நாங்கள் உம்மிடத்தில் ஓடோடி வருகின்றோம். ஆண்டவரே, என் தந்தை என்னை ஏற்றுக்கொள்வார் என்று ஒரு நம்பிக்கையோடு தகப்பனே உமது காலடியில் நாங்கள் ஓடி வந்து கிடக்கிறோம் தகப்பனே. அப்படியாக இயேசுவே, எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே. எங்களுடைய எல்லா காரியங்களையும் நீரே முன்னின்று நடத்தி கொடுப்பீராக. நீரே எங்களுக்கு ஆலோசகரும், நீரே எங்களுக்கு ஆசிரியரும், நீரே எங்களுக்கு அன்பரும் அன்பரே நண்பருமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து பராமரித்து ஆண்டவரே உமது இரத்த கோட்டைகளை வைத்து மூடி மறைத்து ஆண்டவரே எங்களுடைய எல்லா ஆண்டவரே இன்பங்கள் துன்பங்களின் மீது எங்களுக்கு துணையாக வருவதற்காக நன்றி அப்பா. அப்பா ஆண்டவரே, நாங்கள் ஒரு நாளும் உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக இயேசுவே. நாங்களே உம்மோடு நாங்கள் ஆண்டவரை இணைந்திருக்கணும் தகப்பனே. உம்மோடு இணைந்திருந்தால் தகப்பனே நாங்கள் கனி கொடுக்க முடியும். உம்மை விட்டு நாங்கள் பிரிந்து போகும் தகப்பனே நாங்கள் கனி கொடுக்க முடியாது. அப்படியாக என்னுடைய தேவன் ஆண்டவரே எனக்கு உதவி செய்வார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம் தகப்பனே. நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், எங்களை வழிநடத்தும், எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் அன்பு நேசரே, எங்களுடைய துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகின்றோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.